எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS Astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் எஸ் பி சோமசுந்தரம் ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS Astro அகாடமியில் படித்த, படிக்கிற, படிக்கப் போகிற மாணவர்கள் பதினாறு விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்தப்பெருமானுடைய பாதங்களை தொழுது ஆதி கடவூரிலே குடியிருக்கிற அபிராமி வள்ளி பாதங்களை தொழுது கோமள வள்ளியை அல்லியந்தாமரை கோயில் வைகும் யாமள வள்ளியை ஏதமிழாலை எழுதறிய சாமளமேனி சகலகலா மயில் தன்னை தம்மால் ஆமாவும் தொழுவார் எழுபார்க்கும் ஆதிபரே என்று வணங்கி இன்றைய ஜோதிடப் பதிவை தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு தருவதில் RMS Astro Academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. RMS Astro Academy இந்த நான்கு தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், மூன்றாவது தூண் சுருதி, நான்காவது தூண் சுருதி விளக்கம். நாங்கள் உதாரண ஜாதகங்களுடன் ஆதார சுருதிகளுடன் பலர் நடக்காத பாதையில், பாரம்பரிய பாதையில் நாங்கள் நடக்கிறோம். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்து சொல்ல வேண்டும். அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பாக்கியாதிபதி வலுப்பெற்றவர்கள் எங்களுடன் பயணிப்பார்கள், இல்லை என்றால் அவர்கள் பயணிப்பதற்கு வாய்ப்பு மிகவும் குறைவு. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்திற்கு சில விஷயங்களை சொன்னோம். இவருடைய தசாபுத்தியின்படி பழக்க வழக்கங்களில் கவனமாக இருக்க வேண்டும். சகவாச தோஷம் ஏற்படுவதனால் அரசு வகை வருவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொன்னோம். கவனமாக இருக்க வேண்டும். ரத்தம் சூடாக இருக்கிறது, இளமை வேகம் இருக்கிறது, சுற்றி குதூகலிக்கிற நண்பர்கள் இருக்கிறாங்க என்று நாம் எண்ணிய காரியங்களையெல்லாம் மனம் போனபடி நடந்தால் பெற்றோர்களுடைய கண்ணீரை வரவழைப்பதற்கு நாம் காரணமாகி விடுவோம். அந்த பாவத்தை நம்ம செய்ய வேண்டாம். எனவே சில கிரகங்கள் திசை நடத்துகிற பொழுது தீய நண்பர்கள், தீய பழக்க வழக்கங்கள் நமக்கு தானாக வந்துடும். அதை சுற்றி இருக்கிற நண்பர்கள் மூலமாகவோ, வேலை செய்கிற இடத்துலையோ, பயணத்திலேயோ, ஏதோ ஒரு முகநூல்லையோ தேவையில்லாத நட்புகள் வந்துடும். எனவே அந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்தால் அதிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு வாய்ப்பு ஏற்படும். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும்.
ஜாதகர் பிறந்தது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று பதினொன்று நாற்பத்தஞ்சு பிஎம் இரவு, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. மீன லக்னம், சனி மாந்தி மூணுல, சந்திரன் குரு ராகு நாலாம் இடத்துல, சூரியன் சுக்கிரன் கேது பத்தாம் இடத்துல, புதன் வந்து பதினொன்றாம் இடத்துல, செவ்வாய் பன்னிரெண்டு, குரு தசை எட்டு வருஷம் இருக்கப்ப பிறந்திருக்கிறாங்க. தற்பொழுது சனி தசை ராகு புத்தி ஓடிக்கொண்டு இருக்கிறது. திதி கிருஷ்ணபக்ஷ பிரதமை திதியில பிறந்திருக்கிறாங்க. யோகி ராகு அவயோகி சுக்கிரன், யோகி ராகு அவயோகி சுக்கிரன், யோகி ராகு அவயோகி சுக்கிரன், நித்திய யோகம் மாகேந்திரம். இப்போ இவருக்கு நடக்கிறது சனி தசையில் ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகு யோகியாக வருகிறார், அவயோகியாக சுக்கிரன் வருகிறார். அப்போ ராகு நின்ற வீட்டிற்கு நேர் ஏழாம் வீட்டில் சுக்கிரன் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். அப்போ ஒரு யோகியும் ஒரு அவயோகியும் சந்தித்துக் கொள்கிறார்கள். ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். நண்பர்கள் விஷயத்தில் நாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். நவாம்ச லக்னம், கன்னி லக்னம், நவாம்சத்தில் துலாத்தில் ராகு, மகரத்தில் புதன், கும்பத்தில் மாந்தி, மீனத்தில் குரு, மேசத்தில் செவ்வாய் கேது, சந்திரன் சனி பகவான் ரிஷபத்தில் இருக்காங்க, சுக்கிரன் கடகத்தில், சூரிய பகவான் சிம்மத்தில் இருக்காங்க. அப்போ இந்த ஜாதகருக்கு சனி தசை நடந்து கொண்டு இருக்கிறது, ராகு புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. அப்போ நம்ம சனி பகவான் இருப்பது ரிஷபத்தினுடைய வீடு, சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து திசையை நடத்துகிறாங்க. அப்போ நம்ம முதல்ல லக்னாதிபதியை கவனிக்கணும். லக்னாதிபதி சுபராக இருந்து நாலாம் இடத்தில் அமர்ந்தாலும் அவர் வக்ரம் பெற்று ராகுசாரம் பெறுவதை கவனிக்க வேண்டும். நவாம்சத்தில் குரு மேசத்தில் இரு அதாவது மீனத்தில் தன் வீட்டில் இருந்தாலும் பலமில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். சந்திரன் குரு ராகு இவர்கள் மிதுனத்தில் இருக்கிறார்கள். அந்த வீட்டுக்கு அதிபதி எட்டாம் வீட்டில், தன் வீட்டுக்கு எட்டாம் வீட்டில் திதிசூன்ய ராசியில் இருக்கிறார். ராசிநாதன் திதிசூன்ய வீட்டில் இருக்கிறாங்க. எட்டாம் அதிபதி பத்தில் இருக்கிறாங்க. லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி சுக்கிரன், அவரு பத்தில் இருக்கிறார். சுக்கிரன் கேது சாரம், சூரியன் சுக்கிரன் சாரம், கேதுவும் சுயசாரம் வாங்கியிருக்கிறார். பொதுவாக எட்டாம் அதிபதி பத்தில் இருப்பது அவ்வளவு சிறப்பில்லை. மூணாம் அதிபதி புகழை குறிப்பவர், எட்டாம் அதிபதி அவமானத்தை குறிப்பவர். அவர் இருவரும் சேர்ந்து பத்தில் இருந்தால் மிகுந்த கவனமாக இருக்கணும். கூட சூரியனும் சேர்றாங்க. அப்போ ராசிக்கு ஆறாம் அதிபதி செவ்வாய் போய் ஒன்பதில் இருக்கிறார் பாக்கியஸ்தானத்தில் ராசிக்கு. அவர் சனி பார்வை பெறுகிறார். லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் பகவான், அவரும் லக்னத்துக்கு மறைந்து சனி பார்வை பெறுகிறார். எனவே ஒரு ஜாதகத்துல ஒன்றாம் அதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதிகள் வலுவா இருக்கணும். நடக்கிற திசையை நம்ம கவனிக்கணும். பொதுவாகவே இந்த சனி திசையில ராகு புத்தி, ராகு திசையில சனி புத்தி நடந்தால் நண்பர்கள் வட்டத்தை ஏழாம் இடத்தை நாம் ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
ஒருவர் ஜாதகத்துல பத்தாம் இடத்துல ஆறு எட்டு அதிபதிகள் போய் அமர்ந்து பாவருடன், இப்ப கேது அங்க சேர்ந்துட்டார், அந்த வீட்டதிபதி பலம் இழந்தால் ரொம்ப கவனமா இருக்கணும். மிதுன ராசிக்கு பாதகாதிபதி குரு ராசியிலேயே இருக்கிறார். அப்ப பாதகாதிபதி ராசிக்கு வரப்ப ஒரு குற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அது யாருனாலே நண்பர்கள். அப்ப இந்த பா பாடல்கள்ல நாம பொருத்தி பார்ப்பதற்கு பாடல் வேண்டுமல்லவா? கதிரவர்க்கு ஐந்தேல் ஒன்பானில் காரிசை ராகுநிற்கில் மதியத்தோன் பாக்கியத்தில் வலுவின்றி நீசமெய்தால் பதியத்தில் பாலந்தான் பண்புடன் பிறப்பாகனாகில் பிதுருடன் பொன்னும் பொன்னும் பூமி பொன்னும் பேசலாம் நாசம் என்றேங்கிறார். கதிரவர்க்கு ஐந்து ஏழு ஒன்பது, கதிரவர்க்கு ஐந்து ஏழு ஒன்பதில் யார் இருக்கணுங்க? காரிசை ராகு. அப்ப இங்க சூரியனுக்கு ஏழாம் இடத்தில் ராகு நிற்கிறார். ராகு புத்தி ஓடிக்கொண்டிருக்கிறது. பேசலாம் பிதிருடன் பூமி பொன்னும் நாசலாம் நாசம்னு சொல்றார். அப்போ இந்த இடத்துல கௌரவ குறைவு. அப்ப இந்த பாடல் ஒரு ஹின்ஸ் கொடுத்துருது. ஒரு ஓ இந்த இடத்துல சூரியனுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருப்பதனால இவருடைய பழக்க வழக்கங்கள் கவனமாக இருக்கணுங்கிறது ஒரு ஹின்ஸ். அந்த பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் இன்னொரு பாடலை எடுக்க வேண்டும். ஒரு பாடல் முழுமை பெற வேண்டும் என்றால் துணை விதிகளும் அவசியம், இன்னொரு பாடலும் அவசியம். அப்ப இவருக்கு சனி பகவான் திசையில ராகு புத்தி நடந்து கொண்டிருக்கிறது. ராகுக்கு தனியா இல்ல, சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறாங்க. குரு வக்ரம் பெற்றிருக்கிறார். குரு வந்து ராகு சாரம் வாங்கி இருப்பதை நாம் கவனிக்க வேண்டும். சந்திரன் குரு சாரம். அப்ப அந்த மூன்று கிரகங்களும் அந்த இடத்துல ரொம்ப வலிமையாக இருக்கு. சரி, இப்ப இவருக்கு ஒரே ஒரு பாடல் ஜோதிட நாடி அப்படின்னு பழமையான ஜோதிட நூல் இருக்கு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல பதிப்பிச்சிருக்கிறாங்க. யாரு பதிப்பிச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா பி ஆர் அரங்கசாமி நாயக் அவங்க பதிப்பிச்சிருக்காங்க. சிறுமணவூர் முனிசாமி முதலியார் அவர்களால் பார்வையிடப்பட்ட நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. அந்த நூலில் ஒரு பாடல் இருக்கிறது. அந்த பாடலினை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள், தெரிந்து கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையில் அதை விட்டு விடுகிறேன். சுடரோனுக்கு ஐந்து இரண்டு ஏழில் சூழ்பாவர் நின்றிடனும் விடமான ராஜதண்டம் மேவிடுமே. திடமான வாக்கோன் பலவீனமானாலும் ராஜதண்டம் ஊக்கமுடன் கேளும் உவந்து அப்படிங்கிறார். சுடரோனுக்கு ஐந்து இரண்டு ஏழில் பாவர் நின்றிடனும். அந்த பாடல் கௌசிக, அதாவது கௌசிக சிந்தாமணிங்கிற ஒரு நூலில் இருக்கிற ஒரு பாடலை முழுமை பெறுவதற்கு ஜோதிட நாடி பாடல் உதவுகிறது. சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில், ஐந்தாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் பாவிகள் இருக்க வேண்டும். இதான் பாடல். அப்ப சூரியனுக்கு ஏழாம் இடத்தில் இருந்து ராகு புத்தியை நடத்துகிறார்.
ராஜதண்டனை வரும் அப்படி இருந்தா. இதுக்கு இந்த விஷயம் மீண்டும் வலிமை பெற வேண்டும் என்றால் அந்த பாடலிலே ஒரு துணை விதி இருக்குது. வாக்கோன் பலவீனமானாலும் ராஜதண்டனை வரும். அப்போ ஒரு ஜாதகத்துல இரண்டாம் அதிபதி பலவீனமானால், பலவீனம் என்றால் அஸ்தங்கம், நீசம், வக்ரம், ஆறு எட்டு பனிரெண்டில் மறைவது, திதிசூனிய ராசியில் இருப்பது, நவாம்சத்தில் பலம் இழப்பது, இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஜாதகத்தில் மீன லக்னத்திற்கு இரண்டுக்குரியவர் செவ்வாய் பனிரெண்டில் மறைகிறார். வாக்கோன் மறைஞ்சிடுறார். சூரியனுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருந்து புத்தியை நடத்துகிறார். எனவே இப்படி இருக்கிற காலகட்டத்துல கூட யாரு சேர்ந்திருக்கிறாங்க? சூரியன் ஆறாம் அதிபதியாகவும் வருகிறார். எட்டாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் அங்கே சேர்ந்திருக்கிறார். அப்ப மூன்றாம் இடம் என்பது புகழ், எட்டாம் இடம் என்பது அவமானம், ஆறாம் இடம் என்பது வழக்கு, சூரியன் என்பது அரசு, கேது என்பது பகையை குறிக்கக்கூடிய கிரகம். எனவே இது மாதிரி கிரகங்கள் அமைந்து தசாநாதனுக்கு எட்டாம் இடத்தில் லக்னத்துக்கு ஆறாம் அதிபனும் எட்டாம் அதிபனும் கேதுவும் இணைந்திருந்தால் அந்த திசாபுத்தி முடிகிற காலங்களுக்குள் அவர்கள் அரசால் பகைக்கப்படுவார்கள். அல்ல அரசு சார்ந்த விஷயங்கள்ல அவங்களுக்கு சிறிய அவமானம் ஏற்பட்டே தீரும். இதற்கு ஒரு பாடல், சூரியனுக்கு ஏ ஐ இரண்டு ஐந்து ஏழில் பாவர்கள் இருந்தால் நாம் கவனிக்கணும். எனவே ஒரு திசை நடந்தால் அந்த திசாநாதனுக்கு எப்படி பலன் எடுப்பது, ராசிக்கு எப்படி பலன் எடுப்பது, லக்னத்துக்கு எப்படி பலன் எடுப்பது என்பதை நாம் ரொம்ப கவனிக்க வேண்டும். ஒரு கோள் லக்னத்துக்கு மறைந்து ராசிக்கு மறைந்து லக்னாதிபதிக்கு மறைந்தால் அந்த கோளினுடைய திசையை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஜோதிட நாடி பாடலை மீண்டும் ஒரு ப தடவை நாடுகிறேன். சுடரோனிற்கு ஐந்து இரண்டு ஏழு சூழ்பாவர் நின்றிடனும் விடமான ராஜதண்டம் மேவிடமே திடமான வாக்கோன் பலவீனமானாலும் ராஜதண்டம் ஊக்கமுடன் கேளு வந்து. எனவே ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி பலவீனமாகி சூரியனுக்கு இரண்டு ஐந்து ஏழில் பாவர்கள் இருந்து அவர்களுடைய திசாபுத்தி வந்துவிட்டால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் பழக்க வழக்கங்களில் நண்பர்களிடத்தில். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள்படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்கிற்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. இப்பொழுது நடக்கிறது ராகு புத்தி. லக்னத்தில் கோச்சார ரீதியாக ராகு சஞ்சாரம் செய்வதை நாம் கவனிக்க வேண்டும். ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருப்பதையும் கவனிக்க வேண்டும் என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை R M S astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்கு என்றுமே பலிக்கும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.